நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி ஜெயந்தி மேம் வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ நல்லா அழகாக மங்களகரமாக எனக்கு பிடிச்ச எல்லோ வந்திருக்கீங்க.
அப்படியா? Thank you thank you.
இல்லை அதுக்கு பின்னாடி ஏதானு இருக்கு?
Yellow saree.
ஆ எல்லோ சாரி சொல்லிடுங்க, என்ன பண்ண போறீங்க? இல்லை அதை பார்த்து வந்து முள்ளங்கி ஒயிட் கலர் தானே, என்ன மேம் எல்லோவில் வந்திருக்கீங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
முள்ளங்கி முள்ளங்கி வச்சு நம்ம மோர் குழம்பு பண்ண போகிறோம்.
எப்படி ஜெயந்தி மேம்?
இப்படியெல்லாம் யோசிக்கிறேன்ல நான்.
எவ்வளோ கலாச்சாரம் நீ பாட்டுக்கு கலாயமா நான் வாங்குறேன்றீங்களே.
முள்ளங்கி வச்சு இன்னைக்கு மோர் குழம்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உரப்பான பருப்பு துவையல்.
ஓகே
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே
இதில் வந்து கொஞ்சமாக இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். அடுத்து இப்போ நம்ம இதில் முள்ளங்கி போட்டுக்க போகிறோம்.
ஸோ சொல்லுங்கள் மேம், மோர் குழம்பு நிறைய மெத்தட் இருக்குது. நீங்கள் இப்போ இது முள்ளங்கி சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த ரெசிபி பற்றி சொல்லுங்கள்.
இது இதை பற்றி நான் சொல்லணுன்னா எங்கள் பாட்டி பார்வதி பாட்டியை தான் நான் சொல்லணும். ஏன்னா ஆமாம், பார்வதி பாட்டி அவங்க அவங்க பேர் பார்வதி, என்னோடய மாமியாருடைய அம்மா.
பார்வதி பாட்டி. ம் ஓகே. ஓ
ஆமாம், அவங்க சொல்லி கொடுத்தது தான். ஸோ இந்த மோர் குழம்பு நம்ம போட்டுடுவோமா? மோர் குழம்புக்கு வந்து இந்த முள்ளங்கி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் மோர் குழம்பு வச்சோன்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க சொல்லி கொடுத்தது தான். எனக்கு இதை செய்யும் போதெல்லாம் எனக்கு அவங்களோட ஞாபகம் வரும்.
ஓ
இப்போ இந்த முள்ளங்கி வந்து நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
அவங்க இதுவே கூட சொல்லுவாங்க, முள்ளங்கி பார்த்தீங்கன்னா நீர் உள்ள காய் இல்லையா இது.
ம் ஆமாம்.
ஸோ இந்த கோல்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து நல்லா வதக்கிட்டு செய்யணும் நம்ம.
ம்
இல்லைன்னா நம்ம வதக்காத பண்ணோன்னா அந்த இதை சாப்பிட்ட உடனே அடுத்த நாள் பயங்கரமாக அவங்களுக்கு கோல்டு பிடிச்சிக்கோன்னுவாங்க.
ம்
அவங்க சொன்னது தான். இந்த முள்ளங்கி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் உள்ளது. அதே நேரத்தில் உடம்பு வந்து கோல்டு வச்சோன்னா அது எப்பயா தான் வைக்கிறது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு வடை மோர் குழம்புனா பிடிக்கும், முள்ளங்கி மோர் குழம்புனா கொஞ்சம் யோசிப்பாங்க.
நான் அவாய்ட் பண்ணுற காயில முள்ளங்கி ஒன்று.
பட் இது வந்து மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக புளி புளி தண்ணி விட்டு போகிறோம் இதில். அதில் தான் இந்த முள்ளங்கியே நம்மளுக்கு வேக போகுது. ரொம்ப கம்மியாக விட்டால் போதும், ஒரு கோலி சைஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தாலே போதும் இதுக்கு. இப்போ இந்த முள்ளங்கி வேகிறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் இதில். ஏன்னா கொஞ்ச நேரம் வேகணும் இல்லையா.
ஓகே.
முள்ளங்கி நல்லா வேகட்டும். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. இந்த முள்ளங்கி வெந்துட்டுருக்கட்டும்.
ம்.
அதுக்குள்ளே இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். வேகட்டும். இந்த மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக இதுவுமே எங்களுக்கு அந்த பாட்டி சொன்னது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவுமே இந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, பச்சரிசி ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
ஓகே. ம். ஓகே.
ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே நம்ம ஊற வச்சிடணும்.
ஓ
மோர் குழம்பு பண்ணுறோனாலே இதை வந்து கண்டிப்பாக நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். இதுதான் வந்து மெயின் இந்த மோர் குழம்புக்கு. இந்த ஒரு வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் துவரம் பருப்பு போட்டு அதை அரைச்சிட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், அந்த ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட நம்ம சீரகம் போடுறோம், அரிசி போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இது கூடவே கொஞ்சம் ஒரு ரெண்டு பல் தேங்காய், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
ஓ ஸோ அது எந்த ஸ்டைல் மோர் குழம்பு வச்சாலும்?
ஆமாம், எந்த ஸ்டைலில் மோர் குழம்பு வச்சாலும் நம்ம இதை வந்து இதுதான் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கண்டிப்பாக இந்த மாதிரி செய்தே ஆகணும். இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
ம்.
இது கூடவே தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம்.
ம்.
அடுத்தது பச்சை மிளகாய், நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
ம்.
கொஞ்சம் தண்ணி கொடு. இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும் இதை.
ஓகே. ஸோ இன்றைக்கி ஜெயந்தி மேம் வந்து முள்ளங்கி வச்சு மோர் குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேம் வந்து முள்ளங்கியை நல்லா வந்து மஞ்சத்தூள் அப்புறம் கொஞ்சமாக வந்து புளி கரைச்சல் எல்லாம் சேர்த்து வேக வச்சுருக்காங்க. ஸோ அது வேகிறதுக்குள்ளே மசாலான்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்காங்க, பச்சை அரிசி எடுத்திருக்காங்க, சீரகம் கொஞ்சம் சேர்த்தாங்க, தேங்காய் துருவல் அண்ட் பச்சை மிளகா சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முள்ளங்கி வந்து நல்லா வெந்திருக்கு.
ம்.
இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இதை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம்.
இந்த வாசனை பார்த்தீங்களா? இந்த பச்சை மிளகாய், சீரகம், ஆ அதோட ஸ்மெல்லு எவ்வளோ நல்லா தெரியுதா உங்களுக்கு?
ஆமாம். ம். தேங்காய். ம். ஆமாம்.
இப்போ இதில் வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணுறது எதுக்குன்னா நல்லா அந்த திக்னஸ்க்காக தான்.
பைண்டிங். ஆ.
ஆமாம்
ம். ஸோ இது அரிசி போட்டதால் நல்லாவே குழம்போட இது கிடைக்குது இல்லைம்மா?
ஆமாம், நம்ம இது வந்து திக்னஸ், அரிசி அதிகமாகிடுச்சுன்னா திக்னஸ் அதிகமாகிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அரிசியும் அந்த பருப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சை வாசனை நம்மளுக்கு அது போகணும். இந்த பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, சீரகம், அரிசி, பருப்பெல்லாம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் நம்ம இந்த மாதிரி இது கலரி விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம மோர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம தயிர் வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா மோராக அதை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ இது வந்து ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ரொம்ப கொதிக்க விடவும் கூடாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம் நம்ம.
ம்.
இது ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் ஒரு ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். குழம்பு நம்மளுக்கு கொதிக்க வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சரி. சில ஆல்ரெடி பச்சை மிளகா இருக்குது, வர மிளகாவும் போடணும் இல்லைம்மா?
ஆமாம், நம்ம வேறு எதுவும் காரத்துக்காக நம்ம எதுவுமே இதில் ஆட் பண்ணல இல்லையா? இதில் வந்து ஒரு ரெண்டு வரமிளகாய் நம்ம போட்டுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை. சூப்பராக நம்மளுக்கு இப்போ வந்து முள்ளங்கி மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ரொம் ம். அண்ட் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிட்டீங்க.
ம் இதை வந்து மோர் குழம்பு நிறைய வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணி பண்ணுவாங்க.
ஆமாம்.
இது வந்து அதெல்லாம் இல்லாமலே இதை பண்ணியிருக்கோம் நம்ம.
ஸோ இப்போ வெங்காயம் வேண்டாம், வேணும்னு நினை நினச்சா போடலாமா இல்லை?
ம் வே இல்லை இல்லை போடலாம். மோர் குழம்புக்கு நார்மலாக வெங்காயம் தக்காளி சேர்ப்பாங்க. அது மாதிரி பண்ணுற மோர் குழம்பும் இருக்குது. அது நம்ம வடையெல்லாம் போட்டு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அதுக்கெல்லாம் சேர்த்து தான் பண்ணுவோம்.
ம். ம்.
பட் ஆனால் இது வந்து அதெல்லாம் சேர்க்காம பண்ணுற ஒரு டிஃப்ரெண்ட்டான மோர் குழம்பு.
ஆ.
இதுவுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஸோ மோர் குழம்பு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டீங்க மேம். இப்போ அடுத்தது
அடுத்தது நம்ம பருப்பு துவையல் பண்ண போகிறோம்.
ம்
இப்போ பருப்பு துவையல் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கடாய் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா உரப்பான பருப்பு துவையல்.
ம்
சில சமயங்களை பார்த்தீங்கன்னா இந்த சைட் டிஷ்ஷை மெயின் டிஷ்ஷாக ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு டைப் தான் இது. ஏன்னா இந்த துவையலை வச்சு நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ஆ ம் ஓகே.
நம்ம சைட் டிஷ்ஷாகவும் இதை வச்சு சாப்பிட்லாம். இந்த ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், ஏன் நம்ம இந்த பழைய சாதத்துக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம்.
ம் ஓ
அதுக்கு ரொம்ப சூட்டபிளான ஒரு துவையல் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நம்ம தனியா போட்டுக்கலாம். அடுத்தது இதில் கடலை பருப்பு போட்டுக்க போகிறோம். எந்த அளவுக்கு நமக்கு துவையல் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம் இதையெல்லாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு பொடி போட்டு சாப்பிட்றாங்க சாதம் இல்லையா, அதெல்லாம் இப்போ ஸ்டைலு.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து நம்மளுடைய முன்னாடி இருந்த முன்னோர்கள்லாம் செஞ்சது பருப்பு துவையல். அந்த காலத்துலேயே இந்த மாதிரிலாம் செய்து அவங்க சாப்பிட்டாங்க. இப்போ வந்து ஃபேஷனாக எல்லோரும் பருப்பு பொடி போட்டு சாப்பாடில் போட்டு சாப்பிட்றாங்க. அடுத்தது இதில் நம்ம காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், அதாவது வரமிளகாய். இந்த கடலைப்பருப்பு மாத்திரம் நம்ம எப்போவுமே நம்மளுக்கு வந்து அந்த பச்சை வாசனை போகணும், இல்லைன்னா வந்து அந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு சிறு கசப்பு தன்மை கொடுக்கும்.
ம்
ஸோ அந்த ஸ்மெல்லு தெரிய ஆரம்பிச்சிடும். இதில் நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல இந்த வரமிளகாய் ஆட் பண்ணிக்க போகிறோம்.
ம் ஸோ பருப்பு துவையலுக்கு ஃபஸ்ட்டு வந்து தனியா, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் வத்தல் இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்தது இதில் நம்ம வந்து பூண்டு போட போகிறோம், புளி, இப்போ இதுக்கு தேவையான உப்பு. மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம தேங்காயே ஆட் பண்ண போகிறதில்ல.
ஓ ஓகே.
ம் தேங்காயை ஆட் பண்ணாமல் நம்ம பண்ணுறோம். அதனால தான் உரப்பான நான் சொல்லிட்டேன் ஆரம்பத்துலேயே. அதே போல் நம்ம இதுக்கு தாளிப்பும் கொடுக்க போகிறதில்ல.
அப்படியா?
ஆமாம், இது அப்படியே நம்ம வந்து நல்லா கட்டியாக அந்த துவையில அரைச்சி வச்சிட்டோன்னா சாதத்திலலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாத்திரம் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ஆ
கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கடைசியாக இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா ஆற வச்சிடுவோம்.
ம். ஓகே. ஸோ ஆறி இருக்கல மேம்?
இப்போ இதில் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிடலாம்.
ம் ம்.
கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து துவையல்ன்றனால நம்ம வந்து ரொம்ப தண்ணி விடக்கூடாது.
Okay ma'am.
கொஞ்சம் கட்டியாக தான் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும்.
ஸோ இது அப்போல்லாம் அப்படியே வந்து அம்மியில் ஆன் ஸ்பாட் அப்படியே அரைச்சி.
ஆமாம் ஆமாம், அம்மியில் அரைச்சா அதோட டேஸ்ட்டே இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க அம்மியில் தான் அரைப்பாங்களாம் அப்போல்லாம்.
ம்.
இப்போ இந்த சட்னி வந்து நம்ம வே தேவைப்பட்டால் தாளிச்சிக்கலாமா, இல்லைன்னா நம்ம தாளிக்காமலே இதை வந்து அப்படியே நம்ம சாப்பிடலாம்.
ஓகே மேம். ஓகே.
இதை சாதத்தில் போட்டு அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம்.
இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இப்படி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம்.
ஓகே.
என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு நினைக்கிற நேரத்தில் சாப் இப்போ திடீர்னு நம்ம வீட்டில் இருக்கிற நிறைய பேர் நினைப்பாங்க இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலாம், அதுவே பெரிய யோசனையாக இருக்கும் நிறைய பேருக்கு.
ம் ம். ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி சைட் டிஷ்ஷை நம்ம மெயின் டிஷ்ஷாக சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த மோர் குழம்பு உரப்பான பருப்பு துவையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Thank you ma'am. உரப்பு உரப்பு சொல்லும் போது தான் கொஞ்சம் ஷாக்காக.
ஆமாம், நான் நினச்சேன் இந்த டிஷ்ஷு செய்யும் போதே உரப்பாக இருந்தால் நம்ம மீனாட்சிக்கு உரப்பே ஆகாதே.
ஆமாம். சரி பார்ப்போம். கொஞ்சமாகவே சாப்பிட்றேன்.
மீடியமாக இருக்கா, உரப்பாக இருக்கா?
இல்லை இல்லை, சாப்பிட்ற அளவு தான் இருக்குது.
சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு.
பட் டேஸ்ட்டு உண்மையிலேயே அந்த மல்லி எல்லாமே அப்படியே ராவாக வறுத்து அப்படியே அரைச்சி கொடுத்தா அது ஒரு டேஸ்ட்டு டோட்டலாக டிஃப்ரெண்ட்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம இதை வதக்கவோ எதுவுமே பண்ணல.
எதுவுமே பண்ணலை.
ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் கண்டிப்பாக இதோட நல்ல நெய்யோ இல்லை ஏதாவது ஊற்றி நான் சாப்பிட்ருவேன். யம்மி மேம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அந்த பேஸ் நீங்கள் சொல்லி கொடுத்தது வந்து நிச்சயமாக அது இன்றைக்கி நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி முள்ளங்கி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த இதுவும் சாப்பிட்றது. ஸோ நிச்சயமாக இன்றைக்கி வந்து துவையல் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மெயின் டிஷ்ஷாகவே மாறிடுச்சு. ஸோ இன்றைக்கி ரெண்டுமே வந்து பிரமாதம் ma'am. Thank you so much.
தேங்க்யூம்மா.
முள்ளங்கி மோர் குழம்பு செய்யும் முறை. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் முள்ளங்கியை வறுத்தெடுக்கவும். இதோடு புளிக்கரைச்சல் சேர்த்து கொள்ளவும். சிறிது உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு வேக வைக்கவும். முள்ளங்கி வேகுவதற்குள் பச்சரிசி, துவரம்பருப்பு, சீரகத்தை ஊற வைக்கவும். அதை மிக்சி ஜாரில் எடுத்துக்கொண்டு தேங்காய் துருவல், பச்சை மிளகாய் சேர்த்து நன்கு விழுதாக அரைத்தெடுக்கவும். அரைத்த விழுதை குழம்பில் சேர்த்து சிறிது தண்ணீர் விட்டு நன்கு கிளறவும். பிறகு மோர் சேர்த்து கிளறவும். ஒரு கொதி வந்தவுடன் இறக்கவும். பிறகு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து பரிமாறினால் சுவையான முள்ளங்கி மோர் குழம்பு தயார். உரைப்பான பருப்பு துவையல் செய்யும் முறை. ஒரு பானில் தனியா, கடலை பருப்பு சேர்த்து நன்கு வறுக்கவும். இதோடு காய்ந்த மிளகாய் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் செய்யவும். பிறகு பூண்டு, புளி, உப்பு, கருவேப்பிலை சேர்த்து வறுத்து ஆற வைத்து அரைத்தெடுத்தால் சுவையான உரைப்பு பருப்பு துவையல் தயார். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு நமக்காக ஜெயந்தி மேம் ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.